இயக்குனர் அஸ்வந்த் மாரிமுத்து இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் இந்த ஆண்டு வெளியான டிராகன் திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்து இளைஞர்கள் மத்தியில் பிரபலமானவர் நடிகை கயாடு லோகர். இந்த படத்தை தொடர்ந்து தமிழில் அதர்வா முரளியின் இதய முரளி மற்றும் ஜி.வி. பிரகாஷின் இம்மோர்டல் ஆகிய படங்களிலும் அவர் தற்போது நடித்து வருகிறார். மேலும் மலையாளத்தில் பிரபல நடிகரான டொவினோ தாமஸுடன் இணைந்து ஒரு படத்திலும் நடிக்க உள்ளார். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த சூழலில் கயாடு லோகர் இரவு நேர பார்ட்டிகளில் பங்கு பெற்று லட்சக்கணக்கில் பணம் பெற்றதாக ஒரு தயாரிப்பாளர் அமலாக்கத்துறை விசாரணையில் கூறியதாக இணையத்தில் ஒரு தகவல் பரவி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த குற்றச்சாட்டு குறித்து எந்த கருத்தையும் தெரிவிக்காமல் இருந்த கயாடு லோகர் சமீபத்தில் அளித்த நேர்காணல் ஒன்றில் இது தொடர்பாக மனம் திறந்து பேசிய தகவல் தற்போது இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. அதாவது நேர்காணலில் கண் கலங்கியபடி பேசிய அவர், சமூக ஊடகங்களில் என்னை பற்றி பரவும் அவதூறு கருத்துக்கள் எனக்கு மிகவும் வேதனை அளிக்கிறது. நான் ஒரு கண்ணியமான பின்னணியிலிருந்து வந்தவள். பின்னால் பேசுபவர்கள் குறித்து நான் கவலைப்படவில்லை என்றாலும் அது ஆழ்மனதில் உறுத்தி கொண்டே இருக்கும். தொடர்ந்து பேசிய அவர், நான் எந்த தவறும் செய்யாமல் எனது கனவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் போது ஏன் என்னை குறிவைத்து அடிக்கிறார்கள் என்று எனக்கு புரியவில்லை என உணர்ச்சி வசப்பட்டு தன் வேதனைகளை கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாக இவரின் ரசிகர்கள் பலரும் இவருக்கு ஆறுதல்கள் தெரிவித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.